இது வந்து மற்ற நாடுகள் வந்து ஆச்சரியமாக பாக்குறாங்க. எப்படி வந்து இந்தியாவுல நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற இடத்துல வந்து அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் இப்படி இருக்கு அப்படின்னு. ஆனா இது வரைக்கும் ஒரு பிரதமர் கூட அஞ்சு வருஷத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணதே இல்லை. அவங்களுடைய ஆட்சி எப்படி இருந்துச்சு அது நமக்கு தேவையில்லை. எண்பத்தோரு சதவீதம் இருக்கும் இந்துக்கள் நாடு இந்து நாடுன்னு அறிவிக்க விடாம ஜனநாயக நாடாக மாத்திட்டாங்க. அதே மாதிரிதான் நேபாளில் என்னைக்கு அது வந்து கம்யூனிஸ்டுகளின் கையில் போச்சோ அப்பவே வந்து அங்க இருக்கும் மதம் வந்து கரைய ஆரம்பிச்சிருச்சு. இன்ஸ்டாகிராம்ல தான் அவங்களுடைய எல்லாரையும் வந்து ஒருங்கிணைச்சாங்க. அதை நானே எவ்வளவோ விஷயங்களை பார்த்தேன். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷரீப் கூட ஒரு சமீபத்தை ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க, நான் எந்த நாட்டுக்கு போன் போட்டாலும் போனை எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன்னா நான் போன் பண்ணா இவன் கடன் தான் கேட்கறான்னு நினைச்சிட்டு என்னோட போனை எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னாப்ல. என்னமோ ஒரு பிச்சைக்கார மாதிரி தனியா அந்த அவரெல்லாம் நின்றுகிட்டு இருந்தாரு. இப்ப அந்த நாடு வந்து எதுவுமே இல்லாம ஆயிருச்சு. அங்க வந்து நிலையான அரசாங்கம் இது வரைக்கும் அமையல. அது மட்டும் இல்லாம ஊழல் அதிகம். எதுவுமே வந்து ராகுல் காந்தியை வச்சு இங்கே நம் நாட்டை வந்து ஆட்டி எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அதுக்கு வந்து ஒரு பர்சன்ட் கூட நம்முடைய அரசாங்கம் இன்னைக்கு செவி சாய்க்காம இருக்கு. இன்னைக்கு பீகார் எலெக்ஷன்ல வந்து அதிகமான ஓட்டு வித்தியாசத்துல வந்து இன்னைக்கு பாஜக என்டிஏ கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து ராகுல் காந்தியாக இருப்பாங்க. வந்தே மாதரம். narathar media உணர்வாளர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையாச்சு. அப்ப இருந்து கிட்டத்தட்ட அறுபது வருஷங்கள் காங்கிரஸ் ஆட்சி. இரண்டாயிரத்தி பதினேழுல இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கிட்டத்தட்ட பதினோரு வருடங்கள் வந்து பாஜக ஆட்சி. நம் பாரத பிரதமர் உலகின் விஸ்வகுரு modi ஐயா அவர்களுடைய ஆட்சியின் கீழே வந்து நம்ம இந்தியாவின் பொருளாதாரம் வந்து நல்ல மே முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. ஆத்ம நிர்பர் ஆத்ம நிர்பார், மேக் இன் இந்தியா திட்டமாகட்டும் எல்லாமே வந்து நல்ல முறையில வந்து மேல போய்கிட்டு இருக்கோம். உலகமே வந்து நம்மளை வியந்து பாக்குது. நம் நாட்டினுடைய கலாச்சாரம் பண்பாடு எல்லாமே வந்து மீட்டெடுத்து கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. இப்ப அதுல பார்த்தோம்னா நம் பக்கத்துல இருக்கும் நாடுகளுக்கு வந்து அந்த நாட்டினுடைய நிலைமை வந்து சரியாக இல்லை. இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நம்மளை சுற்றி இருக்கும் நாடுகளினுடைய நிலைமை நல்லா இருந்தா தான் நமக்கும் வந்து ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கும். ஆனா பார்த்தோம்னா இப்ப வந்து சமீப காலமாகவே ஃபர்ஸ்ட் வந்து அஹ் இலங்கையில நடந்தது, அதுக்கப்புறம் பாகிஸ்தான், அதுக்கப்புறம் பங்களாதேஷ், இப்படி ஒவ்வொரு நாடாக வந்து ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப நம் இந்தியாவின் பொருளாதாரம் பார்த்தோம்னா இன்னைக்கு நம்மளுடைய ஜிடிபி கிட்டத்தட்ட எட்டு பர்சன்ட்டுக்கு வந்திருக்கும். இதற்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த அளவுக்கு இல்லை. இதுல குறிப்பாக பார்த்தோம்னா கோவிடுக்கு அப்புறம் நம் நாட்டினுடைய வளர்ச்சி வந்து day by day day by day day by day வந்து மேலதான் போய்கிட்டு இருக்கு, கீழே வரவே இல்லை. இது வந்து மற்ற நாடுகள் வந்து ஆச்சரியமாக பாக்குறாங்க. எப்படி வந்து இந்தியாவுல நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற இடத்துல வந்து அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் இப்படி இருக்கு அப்படின்னு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து உள்நாட்டு உற்பத்தியை வந்து நம் பாரத பிரதமர் வந்து ஊக்குவிச்சிருக்காங்க.
மக்களுக்கு வந்து நிறைய வந்து கடன்கள் கொடுக்குறாங்க. மக்கள் வந்து ஓரளவுக்கு ரீபேமெண்ட் கரெக்டா பண்றாங்க. நமக்கு ஜிஎஸ்டி மூலமாக வர்ற வருமானமாகட்டும், கச்சா எண்ணெயை வந்து நம்ம வாங்கி அதை வந்து பியூரிஃபை பண்ணி மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து விலை விலைக்கு வித்து அதுல வர்ற வருமானத்துல நம் நாட்டு மக்களுக்கு வந்து எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா நம்ம பக்கத்துல இருக்கும் பாகிஸ்தான்ல வந்து கிட்டத்தட்ட நம்மளும் அவளும் ஒரே நாள்லதான் வந்து நாடு இரண்டாக பிரிஞ்சு சுதந்திரம் வாங்கியிருக்கோம். ஆனா இது வரைக்கும் ஒரு பிரதமர் கூட அஞ்சு வருஷத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணதே இல்லை. மூன்று வருஷம், ரெண்டு வருஷம், ரெண்டரை வருஷம் அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு இருந்தது. பட் நம்ம நாட்டுல வந்து அந்த அளவுக்கு இல்லை. அறுபது வருஷங்கள் தொடர்ச்சியாக வந்து காங்கிரஸ் இருந்திருக்காங்க. அஹ் அவங்களுடைய ஆட்சி எப்படி இருந்துச்சு அது நமக்கு தேவையில்லை. ஆனா இன்னைக்கு பதினோரு வருடங்கள் பார்த்தோம்னா ஒரே அரசாங்கம், நிலையான அரசாங்கம், அவங்க அவங்க கொண்டு வந்த ஸ்கீம் எல்லாமே நல்ல ஸ்கீமாக இருக்கு. இப்ப இந்த விஷயம் நம்ம எதுக்காக பேசுறோம்னு பார்த்தோம்னா, இப்ப இரண்டு இரண்டு மூன்று நாட்களாக நம் பக்கத்து நாடான நேபாளில வந்து மிகப்பெரிய கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கலவரத்திற்கு காரணம் என்ன பார்த்தோம்னா, அதாவது அங்க இருக்கும் இளைஞர்கள், இந்த டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜென் இசட், அந்த இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து அஹ் அங்க வந்து ஊழல் நடந்திருக்கு, ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அதனுடைய தலைவர் வந்து சூடான் குருங், அந்த இளைஞர் என்ன செய்யறாருன்னா, இரண்டாயிரத்தி பதினைந்துல ஒரு நிலநடுக்கம் ஏற்படுது. அதுல தன்னுடைய மகன் வந்து இறந்து போயிடுறாங்க. அதற்கு பிறகு வந்து ஒரு தொண்டு நிறுவனம் ஒண்ணு ஆரம்பிக்கிறாரு. அதுல வந்து இளைஞர்களை சேர்த்துட்டு மக்களுக்கு வந்து உதவி செய்யறாங்க. இந்த உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்த பதினேழு வருடத்துல பதிமூன்று பிரதமர்கள் வந்து நேபாளில மாறி இருக்காங்க. நேபாள் வந்து ஃபர்ஸ்ட் முதல்ல இருந்தது வந்து ஒரு ஹிந்து நாடு. ஆனா இப்ப சுத்தமா வந்து குட்டிச்சுவர் ஆகி ஆகி கம்யூனிசத்தின் கையில் போயிருச்சு. சைனாவுக்கு வந்து மிகவும் ஆதரவான நாடாக இருக்கு. எப்பயுமே வந்து நேபாளில ஒரு பிரதமர் வந்தாலோ ஒரு மன்னராட்சி வந்தாலோ பாரம்பரிய வழக்கப்படி அவங்க முதல்ல வந்து இந்தியாவுக்கு தான் வந்து சுற்றுப்பயணம் வருவாங்க. அது வந்து பரம்பரை பரம் அதாவது பாரம்பரியமாக வந்தது. பட் இந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி அங்க போனதுக்கு பிறகு பார்த்தோம்னா அது வந்து ஒரு ஜனநாயக நாடாக மாறிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து ஜுல்பிகர் அலி பூட்டோ பாகிஸ்தான், அவர் சொல்லுவார், அதாவது ஒரு நாட்டுல வந்து ஜனநாயக நாடாக இருந்தால் அந்த நாட்டின் பிரதான மதம் வந்து கண்டிப்பாக அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம நாட்டுல வந்து எப்படி பார்த்தோம்னா இன்னைக்கு ஜனநாயக நாடுன்னு சொல்லி அறிவிச்சது இருந்து இன்னைக்கு ஹிந்து மதம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கரைச்சு கரைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பட் இப்ப வந்து அதை மேலெழும்பி வந்துகிட்டு இருக்கு அது. ஆனா பாகிஸ்தான்ல பார்த்தோம்னா விவரமா அவங்க அதை வந்து ஒரு இஸ்லாமிக் நாடாக வந்து அறிவிச்சுட்டாங்க. பட் நம்ம நாடை வந்து அதிகமாக எண்பத்தோரு சதவீதம் இருக்கும் இந்துக்கள் நாடு இந்து நாடுன்னு அறிவிக்க விடாம ஜனநாயக நாடாக மாத்திட்டாங்க. அதே மாதிரிதான் நேபாளில என்னைக்கு அது வந்து கம்யூனிஸ்டுகளின் கையில் போச்சோ அப்பவே வந்து அங்க இருக்கும் மதம் வந்து கரைய ஆரம்பிச்சிருச்சு. கே பி சர்மா ஒலி இப்ப வந்து பிரதமராக இருக்கிறாங்க. இப்ப வந்து இருபத்தி ஆறு சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை வந்து அவங்க வந்து பேன் பண்றாங்க. அதுல இருந்து ஏன் நீங்க பேன் பண்ணீங்க, அதாவது Facebook, Twitter, Instagram இதை வந்து நீங்க ஏன் பேன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாணவர்கள் வந்து போராட்டம் முன்ன எடுக்கிறாங்க. இந்த போராட்டமானது எப்படி ஆயிடுச்சுன்னா கலவரமாக ஆறுது. கலவரமாக ஆனது எப்படின்னா, அங்க இருக்கும் பிரதமர், வெளியுறவுத்துறை அமைச்சர், உள் உள்துறை அமைச்சர் மிகப்பெரிய மினிஸ்டர்ஸ் எல்லாருடைய வீடுகளுமே வந்து அடிச்சு நொறுக்கி தீ வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு கலவரம். ஒரு முன்னாள் பிரதமர் ஷேக் பகதூர் டியூபா, வெளியுறவுத்துறை அமைச்சர் ராணா டியூபா, இவங்களை அடிச்சு நடு ரோட்ல ஓட ஓட அடிச்சு முகமெல்லாம் கிழிஞ்சு முகத்துல இருந்து ரத்தம் ஒழுகுது. அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமா இருக்கும். ஒரு நாட்டின் முன்னாள் பிரதமர் ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சருக்கே இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மிகப்பெரிய அமைச்சர்கள் அவங்க எல்லாருமே வந்து இப்ப யாருமே அந்த நாட்டுல இல்ல. கே பி சர்மா ஒலி பிரதமர் அவரே வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு எங்க போனாங்க, எங்க இருக்கிறாங்கன்னு எதுவுமே தெரியாம அந்த நாடே வந்து இன்னைக்கு திக்கு தெரியாம இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஓரளவுக்கு வந்து ஒரு பயமாகவும் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து அஹ் இலங்கையில தான் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. அதற்கு பிறகு அங்க எப்படி வந்து கோத்தபய ராஜபக்சே அவர்கள் அடிச்சு விரட்டப்பட்டு நாட்டுல எந்த நாட்டுக்கே போறோம்னு தெரியாம அவர் போயிட்டாரு. அவருடைய நாடாளுமன்றமாகட்டும், அவங்க இருந்த வீடாகட்டும் எல்லாமே வந்து சூறையாடி மக்கள் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போனாங்க. அதுக்கு முக்கியமாக காரணமாக இருந்தது சோசியல் மீடியாவான ஃபேஸ்புக்னாலதான் அந்த நாடு வந்து நாசமாச்சுன்னு கூட எல்லாருமே சொல்லுவாங்க. அதற்கப்புறம் பார்த்தோம்னா பாகிஸ்தான் இன்னைக்கு இம்ரான்கான் ஜெயில இருக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபேஸ்புக்ல வந்து மக்களை வந்து ஒருங்கிணைச்சு அங்க வந்து ஓட்டை வந்து திருடிட்டாங்க, இது வந்து சரியான முறையில வந்து எலெக்ஷன் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி சின்ன பிரச்சனை அப்படியே ரொம்ப பெருசாக்கி இன்னைக்கு அந்த ஆட்சி மாற்றம் கொண்டு வந்து பாகிஸ்தான்லயுமே வந்து இன்னைக்கு நிலையற்ற ஆட்சியாகத்தான் இருக்கும். பாகிஸ்தான்ல ஒரு பிரதமர் கூட அஞ்சு வருஷத்தை முழுமையாக முடிக்கல. பட் நம்ம நாட்டுல அப்படி இல்லை. அதற்கு பிறகு பார்த்தோம்னா ஷேக் ஹசீனா அவர்கள் பங்களாதேஷ்ல அங்கேயுமே இதே மாதிரி தான். போன வருஷம் ஜூலைல வந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது, மாணவர் போராட்டம் தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா கடைசியில என்ன ஆச்சு, ஃபுல்லா வந்து இன்ஸ்டாகிராம்ல தான் அவங்களுடைய எல்லாரையும் வந்து ஒருங்கிணைச்சாங்க. அதை நானே எவ்வளவோ விஷயங்களை பார்த்தேன். இந்த இடத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெட் ஒர்க் ஆகும், இங்க வந்து வைஃபை கனெக்ஷன் இருக்கு அப்படிம்பாங்க. இந்த இடத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வெப்பன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இன்ஸ்டாகிராம்ல தான் வந்து அத்தனை போராட்டக்காரங்களையும் வந்து பங்களாதேஷ்ல ஒருங்கிணைச்சாங்க. இன்னைக்கு ஷேக் ஹசீனா வந்து நம் நாட்டுல தஞ்சம் அடைஞ்சு இருக்கிறாங்க. ஒரு பெண்ணினுடைய அந்த இன்னர்ஸை எடுத்துட்டு கூட ஒரு கேவலமா நடந்துக்கிட்டாங்க பங்களாதேஷ் மக்கள் எல்லாமே. இன்னைக்கு அந்த நாடு எப்படி, இலங்கை கூட நம்மகிட்ட வந்து ஒரு பொருளாதார உறவுல வந்து நம்ம அவங்களுக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஆனா இன்னைக்கு பாகிஸ்தானும் பங்களாதேஷும் ஆளுக்கு ஒரு திருவோட தூக்கி வச்சுக்கிட்டு அலையிறானுங்க. ஏன்னா அவங்களுடைய பொருளாதார நிலைமை அந்த அளவுக்கு கீழே போயிட்டு எந்த நாடுமே வந்து கடன் கொடுக்க மாட்டேங்குது. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷரீப் கூட ஒரு சமீபத்தை ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க, நான் எந்த நாட்டுக்கு போன் போட்டாலும் போனை எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன்னா நான் போன் பண்ணா இவன் கடன் தான் கேட்கறான்னு நினைச்சிட்டு என்னோட போனை எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னாப்ல. இப்ப கூட பார்த்தோம்னா எஸ்சிஓ மீட்டிங்ல நம்முடைய பாரத பிரதமர், ரஷ்ய பிரதமர், சீன அதிபர் எல்லாருமே வந்து ரொம்ப ஜாலியா பேசிட்டு போறாங்க. ஆனா பாகிஸ்தான் பிரதமர் பார்த்தோம்னா என்னமோ ஒரு பிச்சைக்கார மாதிரி தனியா அந்த அவரெல்லாம் நின்றுகிட்டு இருந்தாரு. இப்ப அந்த நாடு வந்து எதுவுமே இல்லாம ஆயிருச்சு. அஹ் ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், மியான்மர்ல பார்த்தோம்னா ஆங் சன் சூகி அவர்களுக்குமே வந்து இப்படிதான் உள்நாட்டு கலவ கலவரம் ஏற்பட்டு மாணவர் போராட்டம் சொல்லி கிட்டத்தட்ட அந்த நாடையுமே ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்க. இப்படி பார்த்தோம்னா சோசியல் மீடியாவில தான் அதிகமான பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லிட்டு நேபாளத்துல இருபத்தாறு சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை வந்து பேன் பண்றாங்க. நீங்க ஏன் பேன் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சூடான் குருங் அவர்கள் வந்து தன்னுடன் இருக்கும் இளைஞர்களை வந்து தூண்டி விடுறாரு. இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய விஷயமாகி போராட்ட கலவரமாகி இன்னைக்கு அங்க இருக்கும் பிரதமர், அமைச்சர் எல்லாருமே வந்து நாடு விட்டு நாடு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அங்க வந்து நிலையான அரசாங்கம் இது வரைக்கும் அமையல. அது மட்டும் இல்லாம ஊழல் அதிகம். எப்படி நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஒரு செருப்பு வந்து ஒரு லட்சம், வாட்ச் வந்து ஒன்றரை கோடி, ஒரு டிஷர்ட் வந்து நாற்பத்தையாயிரம் ஐம்பதாயிரம்னு சொல்லி நம் தமிழக இன்னைக்கு ஆளும் கட்சியை பத்தி எல்லாரும் குறை சொல்றாங்களோ அதே மாதிரி அங்க இருக்கும் அமைச்சர்கள் மிகப்பெரிய பண ஊழல் பண்ணியிருக்காங்க, அதிகமான கடன். இதனால பார்த்தோம்னா வேலை வாய்ப்புகள் எதுவுமே இல்லாம தினமும் ஐயாயிரம் பேருக்கு வந்து அங்க இருக்கும் மக்கள் வந்து அந்த நாட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. குறிப்பாகவே நேபாள் மக்கள் வந்து ஒரு நல்ல இராணுவத்துக்கு சரியான ஆட்கள், ரொம்ப தைரியமானவங்க, அவங்களால வந்து ஒரு பயமறியாதவர்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். நம்முடைய இராணுவத்திலுமே வந்து நேபாளிகள் அதிகமான பேர் இராணுவ வீரர்களாக இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நம்மளுடைய இந்திய பணத்துல பணம் வந்து நேபாளிகள் வந்து சம்பளமாக வாங்கிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து அதிகமான மக்கள் வந்து நேபாளிகள் வந்து நம் இராணுவத்துல இருக்கிறாங்க. இப்ப இந்த முழுக்க முழுக்க பார்த்தோம்னா இது சோசியல் மீடியாவில தான் இந்த மக்கள் எல்லாரையுமே ஒருங்கிணைச்சு இன்னைக்கு நேபாளையுமே வந்து ஒண்ணுமில்லாம ஆக்கியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஆட்சி மாற்றம் நம் இந்தியாவுல வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் அமெரிக்காவில டீப் ஸ்டேட் ஆகட்டும், இன்னைக்கு இவர் ஜார்ஜ் சோரஸ் ஆகட்டும், டொனால்ட் ட்ரம்ப் ஆகட்டும், எல்லாருக்குமே என்னன்னா இந்தியா வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு, இந்தியாவை வளர விடக்கூடாது. ஏன்னா இந்தியா வந்து இளைஞர்களை அதிகமாக கொண்ட நாடு. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து ஒரு நல்ல மார்க்கெட்டு, இங்க என்ன கொண்டு போனாலும் ஈஸியா வந்து பணம் சம்பாரிச்சலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம சொல்றதை கேட்கிற மாதிரி ஒரு பப்பட் அரசாங்கத்தை வந்து கொண்டு வந்து வைக்கணும். எப்படி இன்னைக்கு வந்து மற்ற பக்கத்து நாடுகள்ல இருக்கிறாங்களோ நம்ம சொல்றதை நாய்க்குட்டி மாதிரி கேட்டுட்டு இருக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு அரசாங்கம் நம் இந்தியாவுல அமையணும்னு சொல்லிட்டு தான் இப்ப இன்னைக்கு வந்து அமெரிக்கா வந்து மல்லு கட்டிட்டு இருக்கு. பட் இன்னைக்கு இருக்கும் அரசாங்கம் நிலையான அரசாங்கம், திறமையான அரசாங்கம். இங்க வந்து இந்த modi ஐயாட்ட வந்து எதுவுமே வந்து அவங்களால வந்து எந்த விஷயத்தையுமே வந்து நடத்தி காட்ட முடியல, செல்லுபடி ஆகல. அதுதான் உண்மையா சொல்லணும்னா, நீ ஓ வேலையை பாரு, என் நாடு என் மக்களுக்கு வந்து எது சரின்னு படுதோ அதைத்தான் நான் செய்வேன் அப்படின்ட்டு நம்ம பாரத பிரதமர் இருக்கிறாங்க. இதுக்கு முன்பே வந்து இந்தியாவிலே நிறைய போராட்டத்தெல்லாம் நடத்த ஆரம்பிச்சாங்க. எதுவுமே வந்து ராகுல் காந்தியை வச்சு இங்கே நம் நாட்டை வந்து ஆட்டி எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அதுக்கு வந்து ஒரு பர்சன்ட் கூட நம்முடைய அரசாங்கம் இன்னைக்கு செவி சாய்க்காம இருக்கு. ரஃபேல் குற்றச்சாட்டு வச்சாங்க. அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் பத்தி எப்ப பார்த்தாலும் தப்பு தப்பா பேசி அவங்கள பத்தி குறை சொல்றது, அதானி மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சு அதன் மூலமாக வந்து உள்நாட்டுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த பார்த்தாங்க. அதையும் வந்து நம்முடைய மத்திய அரசாங்கம் முறியடிச்சுட்டாங்க. ஜார்ஜ் சோரஸை வச்சு என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க எலெக்ஷன் டைம்ல. மக்கள் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப உங்களுக்கு எந்த பட்டனை அமுக்கினாலும் உங்களுக்கு வந்து காங்கிரஸ் விழுகிற மாதிரி நீங்க மாத்தி வச்சிருக்கீங்களா அப்படின்னு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு குரூப் என்ன சொல்றாங்க, ஏற்கனவே எந்த பட்டன் அமுக்கினாலும் பாஜகவுக்கு ஓட்டு விழுகுது, அப்புறம் எதுக்கு வந்து இங்கிட்ட கள்ள ஓட்டு போறதுக்கு ஆளை ரெடி பண்ண போறாங்க? அப்ப இது எல்லாமே வந்து ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மறுபடியும் அவர் வந்து ஜீரோவுக்கு வந்துட்டாரு. இன்னைக்கு பீகார் எலெக்ஷன்ல வந்து அதிகமான ஓட்டு வித்தியாசத்துல வந்து இன்னைக்கு பாஜக என்டிஏ கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து ராகுல் காந்தியாக இருப்பாங்க. அது மட்டும் எல்லாரும் சொல்லுவாங்க, பாஜகவை ஜெயிக்க வச்ச பிறந்தவன் யாரு தெரியுமா, வேற யாருமே இல்லை, நம்முடைய ராகுல் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா இப்ப நேபாளில இவ்வளவு இஷ்யூ நடந்துகிட்டு இருக்கு. அங்க இருக்கும் மக்கள், அங்க இருக்கும் மாணவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்குள்ள பிறந்தவங்களை வந்து டூ கே கிட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாணவர்கள் தான் வந்து இன்னைக்கு சும்மா சாதாரணமா இருபத்தாறு சோசியல் மீடியாவை பேன் பண்றாங்க. மறுபடியுமே அந்த கவர்மெண்ட் வந்து அதை வாபஸ் வாங்கிருச்சு, பேன் பண்ணதை வாபஸ் வாங்கிட்டாங்க. அப்படி இருந்தும் இரண்டு நாள் பிரச்சனை பார்த்தோம்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இரு முப்பது பேர் வரைக்கும் இறந்திருக்காங்க. முந்நூறு பேருக்கு மேல வந்து படுகாயம் அடைஞ்சு ஆபத்தான நிலையில வந்து இன்னைக்கு மருத்துவமனையில இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து திட்டமிட்டு தான் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிதான் சூடாங் குருங் அவர் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா அங்க இருக்கும் ஆஹ் பிரதமர் முதல் கொண்டு எங்க போனாங்க, என்ன ஆனாங்கன்னே தெரியல. இதே மாதிரி விஷயங்கள் இனி வரும் காலங்கள்லையும் நம் நாட்டுல வந்து நடக்கும். அதுல குறிப்பா பார்த்தோம்னா இன்னைக்கு உத்தரகாண்ட் மாநிலத்துல இருக்கும் போலீஸ் சாமியார்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த போலீஸ் சாமியார்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க ஃபுல்லா வந்து ரோஹிங்கியன்ஸ், மியான்மர்ல இருந்து வந்த ரோஹிங்கியன்ஸ் இஸ்லாமியர்கள் வந்து இங்க அந்த நம் நாட்டில் இந்த சாஃப்ரான் கலர் அந்த துறவிகள் உடுத்தும் அந்த உடைகளை உடுத்திட்டு நானும் சாமியார் தான் அப்படின்னு சொல்லிட்டு திருடுறது, பெண்கள்கிட்ட தவறாக நடக்கும் விஷயங்கள் எல்லாம் இவங்க செஞ்சு கிட்டத்தட்ட அது வந்து நம் நாட்டுக்கு வந்து ஒரு கெட்ட பேரை ஏற்ப ஏற்படுத்துற மாதிரி தான் அந்த நாய்க்கை பண்ணியிருக்காங்க. இப்ப உத்தரகாண்ட் அரசாங்கம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மேல விசாரணை நடத்தி இப்ப வந்து ஒரு ஆயிரத்தி இருநூறு பேருக்கு மேல டவுட் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்ததுல பதினான்கு பேர்த்த எந்த விதமான ஆவணங்களும் இல்லாம அவங்கள வந்து இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. இது வந்து இது நம்ம ஒரு சின்ன விஷயமா நினைக்கிறோம், அவங்க வந்திருக்கான் இவனை பிடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. இன்னும் என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியல. இது மாதிரி ராகுல் காந்தி மாதிரி நம் நாடு பக்கத்துல இருக்க நாடு, எதிரி நாடு சைனா பாகிஸ்தானாக இருந்தாலும் உள்நாட்டுக்குள்ள அதிகமான துரோகிகளை வந்து நம்ம வந்து சமாளிக்க வேண்டியது இருக்கு. சோசியல் மீடியாவில் இப்படி எந்த விதமான தவறான நியூஸ்கள் வந்தாலும் இதை உடனடியாக முறியடிச்சு இருபத்தி நாலு மணி நேரத்துல முறியடிச்சுட்டோம்னா அந்த விஷயம் வந்து பரவாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அஜித் தோவல் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நம்மளும் வந்து எந்த ஒரு விஷயம் வந்தாலும் இது உண்மையா பொய்யான்னு சொல்லி நம்ம நல்லா ஆராய்ஞ்சு பார்த்துதான் அதுக்கு நம்ம எதுவுமே வந்து ஒரு ரிஃப்ளெக்ட் பண்ணணும். இன்னைக்கு பக்கத்து நாடுகள் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு நிலையற்ற அரசாங்கமா இருக்கும்போது அது நமக்குமே நல்ல விஷயமாக இல்லை. ஏன்னா நம்ம உள்ள வந்து யூடியூபர்ஸ் ஆகட்டும், நிறைய பத்திரிகை துறை வந்து இப்படிப்பட்ட ஆட்களுக்கு வந்து துணை போறாங்க பணத்தை வாங்கிக்கிட்டு. இது வந்து கிட்டத்தட்ட இப்ப நிறைய யூடியூபர்ஸ் கூட அரெஸ்ட் ஆனாங்க இல்லையா, அது சம்மந்தப்பட்டதுதான் இதுவும். இப்ப சோசியல் மீடியாவிலையுமே வந்து இஸ்லாமிய ஐடியா ஐடியில வந்து ஹிந்துஸ் இருக்கலாம், ஹிந்துஸ் ஐடியில இஸ்லாமியர்கள் இருக்கலாம். பதில் கொடுக்கும் போதும் நம்மளுமே வந்து பார்த்து பதில் கொடுக்கணும். அவன் சொன்னது தவறுன்னா அத்தனை பேர் ஒண்ணு சேர்ந்து நம்ம பதில் கொடுத்து அடுத்து அவன் வந்து எதுவுமே பதிலே கொடுக்காத மாதிரி, எந்த போஸ்ட்டுமே போடாத மாதிரி மக்கள் நம்ம தான் செய்யணும். இது வந்து நம் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை வந்து எந்த விதத்திலையும் மட்டுப்படுத்தாத அளவுக்கு தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்முடைய பிரதமர் நிறைய விஷயங்கள் வந்து பேசுறாங்க. ஏன்னா நம் நாடு வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட உலகத்திலேயே வந்து எல்லா பொருட்கள் எல்லா நாடுகளுக்கும் வந்து ஏற்றுமதி செய்யற அளவுக்கு நம்முடைய உள்நாட்டு உற்பத்தி இருக்கு. நல்ல பொருளாதாரம், நிலையான அரசாங்கம், மக்களுக்கு அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு அஹ் வீடாகட்டும், வீட்டு வீட்டுக்கு கரண்ட் ஆகட்டும், வீடு வீட்டுக்கு தண்ணி ஆகட்டும், மக்களுக்கு ஃப்ரீ அக்கௌண்ட் நிறைய இருக்கு. அதே மாதிரி மக்கள் இன்னைக்கு சுயமாக நிறைய சுயதொழில் செஞ்சு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து நம்முடைய உள்நாட்டு உற்பத்தி திறன் நல்லா கூடியிருக்கு, பொருளாதாரம் வளர்ந்துகிட்டு இருக்கு. இதை கெடுக்கணுங்கிறதுக்காக வெளிநாட்டில் இருக்கும் சக்திகள் உள்நாட்டில் இருக்கிறவங்களே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை எல்லாத்தையுமே முறியடிக்கிறதுக்கு நம்ம மத்திய அரசாங்கத்துடன் நம்மளும் சப்போர்ட்டாக இருக்கணும். கண்டிப்பாக நம் நாடு இன்னும் நல்ல பொருளாதாரத்துல மென்மேலும் வளர்றதுக்கு இன்னும் நல்ல மேல போகும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.